இன்னும் ஆயிரக்கணக்கான அன்பர்களை உருவாக்கி இந்த ஞான யுக இந்த கலியுகத்தை மாற்றி ஞான யுகமாக மாற்ற அவதரித்த மாபெரும் ஞானி வள்ளல் தவசி தான் நமது ஓங்காரக்குடிலாசான். இந்த யுக மாற்றத்தை நம்ம எல்லாரும் கண்ணால் பார்க்க போகிறோம். அதில் இருந்து நிச்சயமாக நம்மளுக்கு முழு பாதுகாப்பு வழங்கவே நம்மை சுற்றி உள்ள இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் படை வீடுன்னு எதனால் சொல்கிறாங்க? அறுபடை வீடு முருகனுக்கு, இது ஏழாம் படை வீடுன்னு சொல்லி எத்தனை ஆண்டுகள் ஆகுது? காரணம் என்னன்னா, இந்த அறுபடை வீட்டுக்கு நீ தனித்தனியாக போகிறத விட ஏழாம் படை வீடு இப்பொழுது உயிரோட இருக்க இந்த வள்ளல் பெருமான் வீட்டிற்கு நீ வந்து இந்த உணவை உணவுன்னு பார்க்காதங்க, பிரசாதமாக நினைச்சு சாப்பிட்டாலே உங்களுடைய உடல் பிணியை நாங்கள் அகற்றுவோம். அந்த உணவையும் நீ வந்து மருந்தாக சாப்பிடு, எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம், அது வேற. ஆனால் மருந்தாவும் நினைச்சு சாப்பிடு, உனக்கு உடல் நோயை நாங்கள் போக்குவோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே முருகா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி முருகான்னு சொல்லு, இது போதும்பா. அதுக்கு பிறகு உன்கிட்ட உள்ள வறுமையை நீக்குவோம், பிணியை நீக்குவோம், செல்வத்தை கொடுப்போம், அள்ளி அள்ளி கொடுப்போம். உங்களுக்கு மற்றவனால இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள், தீய பழக்கம், பல பிறவிகளில் நாம் செய்த பாவங்கள் தான் வினையா நம்மளை சுற்றி சுற்றி வர்றது. அந்த வினைகளை எல்லாம் நாங்கள் நீக்கி தருவோம், பாதுகாப்பு நிச்சயமாக உங்களுக்கு வழங்குவோம்னு சொல்லி இந்த வழிபாட்டு முறையை தீபத்தை ஏற்றி வச்சு அந்த ஜோதியில் இந்த போற்றி தொகுப்பை சொல்லுங்க. அப்போ இந்த போற்றி தொகுப்பை நீங்கள் சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்னு சொல்லி அதில் வெற்றி பெற்றவர்களை வந்து மேடையில் வந்து நீங்கள் பேசுங்கப்பா. நீங்கள் அடைந்தது சிற்றின்பம், பேரின்பம்னு ஒன்று இருக்குது. அது இடங்களையும் பிங்களையும் சுழிமுனையில் சேர்க்கக்கூடிய அந்த விஷயம். அதை நாங்கள் அடுத்தடுத்து அந்த நிலை உயர்ந்த பொழுது தக்க சமயத்தில் தடுத்தாட்கொள்வார்கள். அப்போதான் என்ன ஐயா வந்து வருஷக்கணக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு எப்பப்பா இந்த ஞான நிலை வருங்கிற ஒரு கேள்வி சில பேருக்கு இருக்கும். அந்த விஷயத்தை வந்து ஐயா என்ன சொல்றாரு, நீ முதல்ல உன்னுடைய நிலையை உயர்த்திக்கொள், உனது உடம்பை நீ நல்ல உடம்பா மாத்திக்க, உனது மனசை முதல்ல சுத்தமாக மாத்திக்க, அப்பதான் அந்த மாசற்ற கொள்கை அதை கொண்டுகிட்டு வா. வந்த பிறகு அதற்கு பிறகு நாங்களே உங்களுக்கு உணர்த்துவோம். ஒரு ராத்திரியில் நாங்களே உள்ளர வந்து வாசி நடத்தி கொடுக்கறதுக்கு உள்ள முருகப்பெருமானின் அனுமதியை பெற்று தருவோம். அப்படி ஞான நிலையை அடைவதற்கு நிறைய வாய்ப்பு கொட்டி கிடக்கு. அதை விட்டுட்டு சுற்றி தெரிய வேண்டாம், காடுகளுக்கு போக வேணாம், மலைகளுக்கு போக வேணாம், இல்லறத்தை விட்டுட்டு வெளியில் போகாதங்க. இல்லறத்தில் இருந்து கொண்டு துறவரத்தை கடைபிடிங்கள். உங்கள் இல்லறத்துக்கும் பாதுகாப்பு, உங்களுடைய மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் மற்ற குடும்பங்களுக்கும் பாதுகாப்பு. நீங்கள்